ஹாய், இன்றைய ஸ்பெஷல் திருநெல்வேலி வெண்டைக்காய் பச்சடி. வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்குவோம். அதை நல்லா கழுவிக்குவோம். 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சுக்குவோம். துவரம் பருப்பு வேக வைக்கும்போது 3 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம் போட்டு சிறிய அளவு மஞ்சள் போட்டு வேக வச்சுக்குவோம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்குவோம். ஒரு பச்சை மிளகா எடுத்துக்குவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்குவோம். இதை அரைச்சி ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம். வெண்டைக்காய் வதக்கி எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். கடலெண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு பருப்பு போட்டுக்குவோம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். ரெண்டும் நல்லா வதக்கிட்டு 20 பல் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்குவோம். 70% வெங்காயம் வெந்த பிறகு 4 பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குவோம். 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்குவோம். அப்போ தான் அந்த தக்காளி நல்லா நையும். போட்டு நல்லா ரெண்டு விதம் வதக்கிக்குவோம். நல்லா பேஸ்ட் அளவுக்கு தக்காளி வதங்கணும். சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா அங்கிட்டும் இங்கிட்டுமா நல்லா கிண்டிக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா கிண்டிக்குவோம். கிண்டிட்டு இந்த நேரத்தில் வதக்கி வச்சுக்க வந்து வெண்டைக்காவை போட்டு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா பதறிக்குவோம். மசாலா இங்கிட்டும் அங்கிட்டும் நல்லா கிண்டின பிறகு வேக வச்ச பருப்பு தண்ணியை அப்படியே தண்ணியோட பருப்பையும் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா பதறி விட்டுக்குவோம். நல்லா பதறி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். பருப்போடைய பக்குவம் வந்து குழைய விட்டுறக்கூடாது. பருப்பை லைட்டாக மலர்ந்துருக்கணும். அந்த பக்குவத்தில் தான் பருப்பை எடுத்து தனியாக இறக்கி வச்சிடணும். அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. பருப்பு கரையாமல் நல்லா இருக்கும். இல்லைன்னா பருப்பு குழம்பு மாதிரி ஆகி போயிடும். நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டிட்டு வெண்டைக்காய் நல்லா கொதிச்சு வந்துடுற நேரத்தில் சிறிதளவு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அரை மூடி தேங்காய் எடுத்துக்குவோம். அதை நல்லா திருவிக்குவோம். திருவிட்டு அதில் அரை டீஸ்பூன் ஜீரகம் பவுடர் போட்டுக்குவோம். மிக்சியில் போட்டு ரெண்டையும் அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு பாலாக எடுத்துக்குவோம். நல்லா வெண்டைக்காய் கொதி வந்த பிறகு அந்த தேங்காய் பாலை ஊற்றி ஒரு இங்கிட்டு அங்கிட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். வெண்டைக்காய் குழையாமல் பார்த்துக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல்யாண வீட்டு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.